கேரள மாநிலம் கொல்லம் பகுதியில் சாலையில் சென்ற நபரை தெருநாய் கடித்து குதறியுள்ளது. இது தொடர்பான அதிர்ச்சி அளிக்கும் சிசிடிவி காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். அந்த நபருடைய தற்போதைய நிலைமை என்ன? இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ராஜேந்திர பிரசாத்.
வணக்கம். அதாவது கேரளாவை பொறுத்த மட்டும் இப்போது வெறும் நாய்கள் அட்டூழியம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக சமீப காலங்களில் 3 சிறுவர் சிறுமிகள் உட்பட 3 சிறுமிகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவங்களும் அரங்கேறி வந்த நிலையில் தற்போது கேரள மாநிலம் கொல்லம் பகுதியில் உள்ள அஞ்சல் கருக்கோன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் சிறுவர் சிறுமர் உட்பட ஒரு சுமார் 11 ஒரு தெருநாயானது 2 நாட்களாக கடித்து அட்டகாசம் செய்து வந்த நிலையில் அந்த தெருநாயை அந்த ஊர் மக்கள் சேர்ந்து அப்படி அடித்து பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று மதிய வேளையில் அஞ்சல் சந்திப்பு பகுதியில் அந்த தெருநாயை அடித்து பிடிக்க முயன்ற போது ஒரு நபரிடம் அந்த தெருநாயை கடித்து குதறி கீழே தள்ளி தள்ளி போட்டு கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.